திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. ஒரு குடும்பத்துல அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்குது, ஒரு வயசுல ஒரு சின்ன குழந்தை இருக்குது. இந்த ரெண்டு குழந்தைக்கும் தாய் சாப்பாடு கொடுக்கும்போது அந்த அஞ்சு வயசு குழந்தைக்கு ரெண்டு இட்லியை தட்டுல வச்சு பக்கத்துல சட்னியை வச்சு கொடுத்துருவா. அது அதுவா எடுத்து சாப்பிட்டுக்கணும். ஆனா அந்த ஒரு வயசு குழந்தைக்கு என்ன பண்ணுவா, ஒரு தேங்காய் பால் எடுத்து அதுல சேர்க்க வேண்டிய பக்குவங்கள் எல்லாம் சேர்த்து அதுக்கு சுவை ஊட்டி அந்த இட்லியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அப்படியே பிதுக்கி அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தையுடைய வாயில ஊட்டி விடுவா ஒரு வயசு குழந்தைக்கு. இந்த ரெண்டுமே அவ குழந்தை தான். அப்போ அந்த பெரிய குழந்தைக்கு வச்சு கொடுத்துட்டு அவ வேலையை பார்க்க போயிடுறா. இந்த சின்ன குழந்தைக்கு இவளே இருந்து ஊட்டி விடுறா. இந்த ரெண்டு குழந்தைகளுக்குள்ள அந்த தாய் பேதம் பாக்குறான்னு அர்த்தமா? இல்லையே. ரெண்டு குழந்தை மேல இந்த தாய் வந்து ஒரே மாதிரியான அன்பு தானே வச்சிருக்கிறா. அது போலதான் கோமதி, இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் செய்த வினைகளுக்கு தகுந்தாற் போல அவரவர்களுக்கு நீ வினையை ஊட்டி அவர்களுக்கு செயல்படுத்துகின்றாய் கோமதியே. இது தெரியாம நிறைய பேர் என்னெல்லாமோ உன்னைய பேசுறாங்களே கோமதியே, ஊர்ல என்னெல்லாம் பேசுறாங்க, உன்னை வசப்பாடுகிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள பாட்டு வருத்தப்பட்டு அன்னை கோமதியை பார்த்து கருணையோடு பாடுகிறார், அன்போடு பாடுகிறார் எங்கள் ஆசிரியர் பெருந்தகை சிவஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள். பாலனென குமரனென பல பருவ தனையருக்கு வாலமுதம் வெவ்வா வெவ்வேறாய் வணங்கு வணங்குவ நற்றாய். பாலனென குமரனென பல பருவ தனையருக்கு வாலமுதம் வெவ்வேறாய் வழங்குவ நற்றாய், அதுதான் சீலமுறும் வஞ்சகமோ? அந்த குழந்தை மேல அவளுக்கு என்ன வஞ்சகமா இருக்குது? ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இல்ல இல்ல. சிறியமுக்கு அவள் செயல் போல் சாலவரும் அருள் நீ புரிதல் அனுமன்றோ கோமதியே. உன்னுடைய அருள் நீ கொடுக்கிறது உன்னுடைய அருள் தான் அது கோமதியே. என்ன உன்னுடைய இன்னருளை எனக்கு எப்போதும் நல்குவாய், உன்னுடைய திருப்பதத்தை எனக்கு நல்குவாய் என்று எங்கள் ஆசிரியர் பெருந்தகை வேண்டுவது போல நாமும் அன்னை கோமதியை வேண்டி வேண்டு வரம் பெறுவோம், சிறப்பான வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி வதையே ரக மகாதேவ நமச்சிவாய வாழ்க.